வணக்கம். கார்த்திகை 1ஆம் தேதி அதிகாலை நேரத்துக்கு எப்போதுமே ஒரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, ஐயப்ப பக்தர்கள் மாலை போடுவாங்க. மாலை போடுறதோட சரண கோஷம் எங்க நின்னாலும் உங்களுக்கு கேட்கும். இன்னொன்னு, அடிக்கடி ஐயப்பன் பாடல்கள் ஒலிக்கும். கார்த்திகை மாசத்துக்கு பிறகு அந்த ஒரு மாசம், ஒன்றரை மாசம், 2 மாசத்துக்கு இந்த மாலை போட்டவங்களுடைய மொழியே மாறி போயிடும். எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா, யாரை பார்த்தாலும் சாமி சரண ஐயப்பா அப்படிம்பாங்க. இந்த பெண்களை பார்த்தா எங்க உங்க மாளிகைபுரம் அப்படின்னு கேட்பாங்க. இந்த சின்ன பிள்ளைங்க மாலை போட்டிருந்தா அவங்கள பார்த்து வாங்க கொச்சு அப்படிம்பாங்க. அதெல்லாம் மலையாள சொற்கள். இன்னும் சொல்ல போனா யார் மேலே அது கால் தெரியாம பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், சாமி சரணம் ஐயப்பா சாமி சரணம் அப்படிம்பாங்க. இப்படி பாத்தீங்கன்னா போகும்போது முழுக்க முழுக்க இந்த ஐயப்பன் தொடர்பான சொற்களே சொல்லிக்கிட்டு போவாங்க. பெரும்பாலான உணவகங்கள் பார்த்தீங்கன்னா அதுலயும் குறிப்பா அசைவ கடைகள் காத்தாடிக்கிட்டு இருக்கும். காரணம் என்னன்னா, நிறைய பேரு இந்த மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறது. இன்னொன்னு, பல சலூன் கடைக்காரங்க திறந்து வச்சுட்டு பேசாம உட்கார்ந்து இருப்பாங்க. என்ன காரணம்னா, இவங்கெல்லாம் முடிவெட்டுறதுக்கு ஷேவ் பண்றதுக்கு 40 நாள் ஆகும். இந்த காலகட்டங்கள்ல நிறைய ஐயப்பன் பாடல்கள் நீங்க கேட்கலாம். ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் பொதுவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல புராண கதைகள் உண்டு. என்ன அப்படின்னா, ஐயப்பனுக்கும் சிவனுக்கும் பெருமாளுக்குமான அந்த ஒரு புராண கதை. இன்னொன்னு, கேரளாவில் இருக்கக்கூடிய மன்னர்கள் குடும்பத்தோட ஐயப்பனை சேர்த்து சொல்லக்கூடிய இந்த கதையும் உண்டு. இதையும் தாண்டி ஐயப்பன் தான் ஐயனாரு, ஐயனார் தான் ஐயப்பன்கிறதுக்கான ஏராளமான தரவுகள் உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயனாருக்கும் அங்க இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கும் முக்கியமான ஒற்றுமை என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் அமர்ந்திருக்க கோலத்தையே நீங்க ஒரு பக்கம் பார்த்துக்கலாம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஐயனாருக்கும் நம்ம கருப்பசாமிக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. எங்கெங்கெல்லாம் ஐயனார் இருக்காரோ அங்க கருப்பசாமி இருப்பாரு. அதே மாதிரி ஐயப்பன் அங்க இருக்கும்போது 18ஆம் படி கருப்பர் அங்க இருப்பாரு. இதை வச்சு நீங்க ஐயனார் தான் ஐயப்பன் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்துல பெரும்பாலும் எல்லாரும் கேட்கக்கூடிய அதிகமான பாட்டு என்ன அப்படின்னா ஐயப்பன் பாட்டு தான். ஆனா யார் பாடின பாட்டு அப்படின்னா கி வீரமணி பாடின பாட்டு. இது அந்த பாட்டை பத்தி நம்ம பார்க்க போறது கிடையாது. வீரமணிக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அவருடைய பாடல்கள் பஜனை வடிவத்துல தான் இருக்கும். அந்த குரல் கம்பீரமான குரல், அதனால பெரும்பாலான பேர் பாடுவாங்க, கேட்பாங்க. இதையும் தாண்டி ஒரு சில பேர் ரம்யமா இருக்கணும் அப்படின்னு கேட்கறது யாருடைய பாடல்கள் அப்படின்னா ஜேசுதாசுடைய ஐயப்பன் பாடல்கள். குறிப்பா ஜேசுதாசுடைய ஐயப்பன் பாடல்கள் தான் ஆராட்டுல பெரும்பாலும் இடம்பெறும். நீங்க ஐயப்பனுடைய அந்த பாடல் கேட்கணும் அப்படின்னா, நீங்க அதாவது நல்ல ஒரு மனரம்யமான இடத்துல அந்த பாட்டு ஹரிவராசனம் விஸ்வமோகனம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே ஒரு குழந்தையை நீங்க தாளாட்டுற அந்த சுகானுபவத்தை இதுல நீங்க உணரலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி எனக்கு பிடிச்ச ஒரு ஐயப்பன் பாட்டு ஜேசுதாஸ் பண்ண பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, கங்கை அமரன் எழுதி அந்த பாட்டை இசையமைச்சிருப்பாரு. இந்த பாட்டை கேட்கிறப்ப எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, கங்கை அமரன் இதையெல்லாம் விட்டுட்டு இன்னொரு 100-200 படங்களுக்கு இசையமைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு தோணும். இந்த பாடல் வந்தது ஏறத்தாழ 90களுடைய ஆரம்பத்துல. கேட்கறதுக்கு ரொம்ப ரம்யமான பாட்டு. என்ன பாட்டு அப்படின்னா,
Mahaprabhu எங்கள் மகாபிரபு.
மகாபிரபு எங்கள் மகாபிரபு, மாமலை மேலே வாழும் மகாபிரபு அப்படிங்கிற இந்த பாட்டு. இந்த பாட்டு எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரியல, கேட்காதவங்க நாங்க உள்ளுக்குள்ள லிங்க் கொடுக்குறேன், கேளுங்க. இந்த பாட்டை நம்ம கங்கை அமரன் எழுதியிருப்பாரு. ஆனா ஒரு இடத்துல கூட ஐயப்பன் அப்படிங்கிற சொல் இருக்காது, ஒரு இடத்துல கூட புலிவாகனம் அப்படிங்கிற சொல் இருக்காது, ஒரு இடத்துல கூட சபரிமலை அப்படிங்கிற ஒரு சொல் இருக்காது. நீங்க இந்த பாட்டை எந்த கடவுளுக்கு வேணாலும் நீங்க பொருத்தி கூட பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. இந்த பாட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய இசை இருக்கிறது பார்த்தீங்களா, பெரும்பாலும் வீணையை அதிகமா வச்சு இந்த பாட்டை ரொம்ப மெருகூட்டி இருப்பாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். முதல் பல்லவியே தான், மகாபிரபு எங்கள் மகாபிரபு, மாமலை மேலே வாழும் மகாபிரபு. இந்த பாட்டு இன்னொரு தொடர்பு என்ன அப்படின்னா, ஜேசுதாசே நேரடியா எழுதி பாடுறது மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பாடகனுக்கும் ஐயப்பனுக்குமான தொடர்பா இந்த பாட்டை பண்ணியிருப்பாரு. அதுல அடுத்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இன்னிசையை பாடி இணைந்தது என் மனம், என் புகழ் உன்வரம் கொடு உன் கரம் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயப்பனுக்கு பொருந்தி போற மாதிரி இருக்கும். ஒருவேளை கங்கை அமரனுக்கும் ஐயப்பனுக்கும் பொருந்தி போற மாதிரி கூட இருக்கலாம்.
இன்னிசையில் பாடி இணைந்தது என் மனம்.
எனக்கு பிடிச்ச இடம் அடுத்த இடம் என்ன அப்படின்னா, உந்தன் நினைவு என் வாழ்வில் சுதி மீட்டும், உந்தன் நினைவு என் வாழ்வில் சுதி மீட்டும், என் மொழி உன் புகழ் கிருதி பாடும், மனதோடு மனதாக உன் எண்ணம் லயமாகும், வாழ்ந்திடும் யோகம் அது ஒன்றுதான் போதும், மகாபிரபு எங்கள் மகாபிரபு, மாமலை மேலே வாழும் மகாபிரபு, மகாபிரபு எங்கள் மகாபிரபு. அப்படி போகும் இந்த பாட்டு. நீங்க பாட்டை கேட்டு பாருங்க. உண்மையிலே இந்த பாட்டை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டீங்க அப்படின்னா ஒரு ஐயப்பன் பாட்டா உங்களுக்கு தோணலாம். மனசுக்குள்ள ஏதாவது சஞ்சலம் வந்துச்சுன்னா கண்ணை மூடிக்கிட்டு கேட்டீங்கன்னா இந்த சஞ்சலத்தை போக்கக்கூடிய பாட்டா இருக்கும். ஒரு மலை சாரல்ல லேசான தூறல் விழுகும் போது ஒரு மாலை நேரத்துல இந்த பாட்டை கேட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சுகானுபவத்தை தரக்கூடிய ரொம்ப ஒரு அழகான பாட்டு. இதையும் தாண்டி ஐயப்பன் பக்தர்களும் கேட்கக்கூடிய பாட்டு.
இன்னிசையில் பாடி இணைந்தது என் மனம்.
பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.